உங்களுக்கு கோல்டு ரிங் வாங்கி தரேன்னு சொன்னார் லட்சுமி. டான் சொல்கிறா அப்படி கோல்டு ரிங் வாங்கி தரேன்ட்டு அப்படியான்னு சிரிக்கிறாங்க. கிரீன் வாங்கி கொடுப்பார் நையருக்கு. ஃபேன் சாப்பிட்டாச்சு சிஸ்டர், கபி சாப்பிட்டாச்சு. பானு உங்களை வந்து எஸ்ஆர்ஒய் சாப்பிட்டீங்களான்னு தேடினதே எஸ்ஆர் தான். இதுதான் சூக்கு பார்த்துங்க. இது சாம்பார். இது வந்து முகம் கிரீம் ஐட்டம்ஸு. ஐயர் பெரியப்பா கொஞ்சம் இருக்கு. இது வந்து ஃபேஸில் தடவும்ல இந்த ஒட்டு, இந்த மாதிரி ஒட்டுறது, அந்த மாதிரி உள்ளது இதெல்லாம். ஓகே, லேடிஸ் ஐட்டம்ஸு. இதெல்லாம் வந்து டை ஐட்டம்ஸு. இது நம்மளுக்கு தேவையில்லை. அஸ்ஸலாமு அலைக்கும். Where is the place of the keys? Close close.
Bye. Nago, tsaka na lang magkita ta.
Come come two. Okay, thank you.
Oh, panggabi.
இது soap items. Soap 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 soap. இதெல்லாம் ஆஃபரு. பிஸ்கட்டு, பிள்ளைக்கு சாப்பிட்ற ஓரியோ, அது இதெல்லாம் இதில் ஆஃபர். இந்த மேலே போட்டிருந்தா இப்படி வச்சுருந்தா ஆஃபரில் இருக்குன்னு அர்த்தம். இது வந்து சோப்பு, டவ் சோப்பு. இது வந்து ட்ரெஸ்ஸுக்கு ஊற்றுவோம்ல ஸ்மெல்லுக்காண்டி அந்த இது. நீங்கள் அந்த கப்போர்டுன்னு சொல்லுவீங்களா அது. இது வந்து செண்டு பாட்டிலு. இப்போ நம்ம என்ன பண்ணணும், இப்போ நம்ம வந்திருக்கிறதுனால அதை உள்ளே அமுத்தி விட்டு அதில் உள்ள செண்டு இந்த கொஞ்சோண்டு வரும், அதை எடுத்து மேலே தைச்சிட்டு போக வேண்டியது தான். அதெல்லாம் முடிஞ்சு. இதுதாங்க சூப்பர் மார்க்கெட்டுன்னு சொல்லுவாங்கள்ல அது. இதெல்லாம் வந்து சாக்லேட் ஐட்டம்ஸு. இது வந்து சால்ட்டு, இது ஒரு சால்ட்டு. இது பிள்ளைங்க சாப்பிட்றதுக்கு. இது என்ன, இது வந்து ஜெய்த்துன் இலை, ஜெய்த்துன் இலை சாப்பிட்றது. கண்டிப்பாக கண்டிப்பாக. இதெல்லாம் வந்து பொம்பளைங்க யூஸ் பண்ணுறது. டான் ஏன் முறைக்கிறீங்க? இது ஆயிலு இல்லைங்க, உங்களுக்கு நிறைய இருக்குது, காட்டுறேன், வெயிட் பண்ணுங்கள். என்னென்ன காட்டணுமோ காட்டணும்ல. பொதுவாக அப்படி காட்டிட்டு வர்றேன், திடீர்னு காட்ட முடியாதுல்ல, அதுக்காக. இந்த பாருங்க, அடுத்தது மீன் உயிரோடு இருக்குது, ஜிலேபி. இதெல்லாம் மீன். இது என்ன வஞ்சர மீன் தானே? இதெல்லாம் நெய் மீனும்பாங்க, நெய் மீன். இந்த பக்கம் இறாலு நண்டு, அது இருக்கட்டும். இதெல்லாம் க்ளீன் பண்ணது. ஆக்சுவலாக மீன்லாம் நான்லாம் க்ளீன் பண்ணுறது பண்ண மீன் இதெல்லாம். இது என்னன்னு தெரியல, நானும் ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். இது என்னன்னு எனக்கு தெரியல, அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்புறமா.
இது கருவாடு ஐட்டம்ஸு, நெத்திலி கருவாடு, சாதா கருவாடு, இந்த ஐட்டம்ஸு. இது நத்த ஐட்டம்ஸ்ன்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஷவர்மாக்காண்டி யூஸ் பண்ணுறது இதெல்லாம். மசாலா தடவி வச்சுருப்பாங்க, அப்படியே எடுத்து சாப்பிட்டுக்க வேண்டியதான். மசாலா தடவி வச்சுருப்பாங்க, சாப்பிட்டுக்க வேண்டியதான். இந்த பக்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒட்டகம், ஒட்டகம் இருக்குல்ல, ஒட்டகம், அதோடைய பாதனங்கள், ஒட்டகத்துடைய ஈரல், கல்லீரல், மூளை, அதோடைய பாதகம் இதெல்லாம். இந்த அதோடைய இது கிட்னியா அதெல்லாம் இருக்கும். இது மட்டன் ஐட்டம்ஸு. இது வந்து இந்தியா மட்டனு. இதெல்லாம் இந்தியா மட்டன், நம்ம ஊர் மட்டன் இதெல்லாம். இதெல்லாம் சிக்கன், இது பாகிஸ்தான் மட்டனு, இது பீஃபு, இதெல்லாம் பீஃபு. ஓகே, இது பாகிஸ்தானு. இந்த இடத்துல ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அதை அவங்க கேட்டாங்கன்னா வெட்டி கொடுப்பாங்க. இது வந்து சிக்கன் ஐட்டம்ஸு இந்த இடம்லாம். இதெல்லாம் இது. இது வந்து வாத்து, இது வாத்துக்கறி, இது வந்து காடைக்கறி. ஒன்றும் வாங்க போலையா, சும்மா தானே வந்திருக்கேன். நான் வாங்க போனது டை, இந்த கோழி கால், அந்த கால் மட்டும். இது சிக்கன்ஸு. இப்போ வந்து இது இல்லை, அதாவது.